அருளே உருவான அன்னை விஷ்ணு துர்க்கை திருக்கருணையாலே Harichandra TV நேயர்கள் அனைவரும் ஆனந்தமாக இருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். சாமி, எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம், சந்தோஷமே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி சண்டை போடுறாரு, எங்கள் வீட்டுக்காரம்மா அடிக்கடி சண்டை போடுறாங்க, என் பையனும் சண்டை போடுறான், எனக்கு கையில் வர பணம்லாம் தங்க மாட்டுது. நல்லா தான் உழைக்கிறோம், ரெண்டு பேரும் ஓடி ஓடி உழைக்கிறோம், பிள்ளைங்க நல்லா படிக்க மாட்டுது, பிள்ளைங்க என் பேச்சு கேட்க மாட்டுது. இதுக்கு எதனாச்சும் பரிகாரம் இருக்கா சுவாமி, இதுக்கு எதனாச்சும் நாங்கள் செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, கரெக்டாக ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் இந்த தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்களுடைய இந்த கஷ்டங்கள்லாம் நீங்கும். என்ன கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகண்ட 45 நிமிடம், எந்த ஒரு விளக்கு எழுந்தாலும் ஒரு 45 மினிட்ஸ், 45 நிமிடம் எரியணும். அதை அந்த விளக்கு ஏற்றுறதுக்கும் ஒரு காரணம் காரியம் இருக்குது. எல்லாம் உட்காரணும். ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க, ஒரு 45 நிமிஷம், அதான் முக்கால் மணி நேரம், முக்காலுன்னு சொல்லுவாங்க. 3 கால், முக்கால்னால் 3 கால். நம்மளுக்கு 2 கால் இருக்குது இல்லையா, 2 காலில் வேகமாக போகிறோம், 3 கால் இருந்தால் ரொம்ப வேகமாக போகும். இப்போ ஒரு வேலை நடக்க வேண்டும் என்றால் அது முக்கால் மணி நேரம். இந்த முக்காலில் யாரெல்லாம் கும்பிடுவாங்க தெரியும் உங்களுக்கு, யார் முக்காலில் கும்பிட்றாங்கன்னு தெரியும். அப்போ 45 நிமிடம், அது என்ன சொல்லுவாங்க, முக்கால் மணி நேரம் சொல்லுவாங்க. இந்த முக்கால் மணி நேரம் எரியக்கூடிய ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கங்க. அதில் வேப்பெண்ணெய், இது எங்கே சுவாமி வைக்கணும்? பூஜை ரூமில். பூஜை ரூமில் இல்லை, நீங்கள் எங்கே படுக்கிறீங்களோ, நீங்கள் எங்கே சாப்பிட்றீங்களோ எல்லா ரூம்லேயும் போகணும். நடுவாக நட வராண்டாவில் இது அது வாசப்படி போன உடனே வச்சுடுங்க. அது டாய்லெட்டுக்கும் போகணும், பாத்ரூமுக்கும் போகணும், கிச்சனுக்கும் போகணும், சாமி அறைக்கும் போகணும், படுக்கை அறைக்கும் போகணும். அந்த முக்கால் மணி நேரம் எரியக்கூடிய என்ன விளக்கு, என்ன எண்ணெய்ன்னு பார்த்துங்க. நிறையா சொல்கிறாங்க இல்லையா, அந்த எண்ணெய் இந்த எண்ணெய் டிவியில் விளம்பரம் வராங்க இல்லையா, அதெல்லாம் விளம்பரம் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு சாத்தியப்படாது. நான் சொல்கிற இந்த எண்ணெய் வேப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய் பாருங்கள். வேப்ப எண்ணெய் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்ப மரத்தின் எசன்ஸ். வேப்ப மரத்தையே புழிஞ்சி அதில் வர எண்ணெய் தான். வேப்பங்கொட்டையிலேருந்து எடுத்து அதை வந்து எண்ணெயாக நீங்கள் உபயோகம் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் போயிடும், என்னுடைய எண்ணங்கள் கெட்டதெல்லாம் போயிடும். எப்படி சாமி அப்படின்னு சொன்னீங்களா, ஒரு வாட்டி ஏற்றி பாருங்களா, வீட்டில் ஏற்றி பார்த்து பாருங்கள். நீங்கள் யாருமே வீட்டு உள்ளே இருக்க முடியாது.
அப்போ நீங்களே இருக்க முடியாதுன்னா உங்கள் வீட்டில் கெட்டது இருக்குமா? இதெல்லாம் உணர்ந்து சித்தர்கள் எனக்கு சொன்னது தான் நான் சொல்கிறேன். அந்த வேப்பெண்ணெய் தீபம் நீங்கள் உங்கள் வீட்டில் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி எரிச்சிங்கன்னா, தீபம் தெரிச்சிங்கன்னா, தீபம் ஏற்றும்போது சொல்லணும், இந்த தமிழ் மந்திரத்தை சொன்னால் தான் பலிக்கும். பாருங்கள் சொல்கிறேன். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இந்த மந்திரத்தை சொல்லி எழுத்தணும். இந்த மந்திரத்தை திருப்பி ஒரு வாட்டி சொல்ல பாருங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, வீட்டில் இருள் இருந்தால் அதை கெடுத்துரும். சொல்லாக விளக்கது சோதி உள்ளது, கோபப்பட்டு சொல்ல சொல்கிறீங்களா? சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது. பலவிதமான துஷ்ட எண்ணங்களும் துஷ்ட செயல்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறது வெளியே போகும். இது மந்திரம். ஒரு ஜோதி என்பது என்னென்னா உடல் மாதிரி, ஒரு உடலில் இருக்கிற ஜீவன் மாதிரி. அதுதான் வள்ளல் பெருமான் அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதின்னு சொன்னார். அப்போ இந்த வேப்பெண்ண ஜோதியை உங்கள் இல்லத்தில் 6 மாதத்துக்கு ஒரு முறை ஏற்றி வைத்து, இந்த ஏற்றும் போது திரி ஏற்றும் போது இந்த பாட்டை சொல்லி ஏற்றணும். கரெக்டாக இவ்வளோ பெரிய அகல் வாங்கிக்கிங்க, மண் அகல். சாமி இதை வந்து நீங்கள் காமாட்சி விளக்கில் ஏற்றக்கூடாதா, குத்து விளக்கு ஏற்றக்கூடாதுன்னா எதுலையுமே ஏற்றக்கூடாது. மண் விளக்கில் வெள்ளை திரி போட்டு ஏற்றணும். திரி போட்டு ஏற்றினா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டது எல்லாம் போயிடும். அந்த எண்ணெய் எரியும் போது நீங்கள் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் உள்ள இருக்கணும். உங்கள் குடும்பத்தார் அனைவரும் இருக்கணும். இதை ஒரு சண்டே செஞ்சால் ரொம்ப நல்லது. சண்டே நான்வெஜ் செய்யுமா சாமி, என்ன செய்யுதுன்னா செய்யாதீங்க அன்றைக்கி. ஏன்னா உங்களுக்கு நம்மளுக்கு முக்கியம் நம்மளுடைய பிரச்சனை தீரணும்னா இது சித்தர்கள் சொன்னதை தான் நான் சொல்கிறேன். என்னால் எதுவுமே சொல்ல முடியாது. அவங்க சொல்லி நான் செஞ்சு அதை பார்த்து அந்த அனுபவத்தை தான் அவங்கள்கிட்ட நான் வழங்குறேன். வாழ்க்கையில் வரவங்க எல்லாம் நான் எனக்கு துன்பம், பொண்டாடி சரியில்லை, புள்ள சரியில்லை, வீட்டுக்கார் சரியில்லை, குஷ்டு வராரு, பலதரப்பட்ட பிரச்சனை, இதுக்கு அனைத்தும் ஒரே தீர்வு, இந்த தீர்வு தான். 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஏற்றணும். 6 மாதத்தில் ஒரு முறை இந்த வேப்பெண்ணெய் எண்ணெய் தீபத்தை 45 நிமிடம் எரிவது போல் உங்கள் வீட்டில் ஏற்றினால் உங்கள் வீட்டில் உள்ள துஷ்டங்கள் எல்லாம் வெளியேறி இஷ்டப்பட்டு தேவதைகள் எல்லாம் உள்ள வரும்.
திரும்பி அந்த மந்திரத்தை சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. எம்மா சாமி, இது அப்போ மட்டும்தான் சொல்லணுமா? எப்பெல்லாம் விளக்கு ஏற்றுறீங்களோ சொல்லுங்கள். இந்த மந்திரம் அவ்வளோ ஸ்பிரிச்சுவலான மந்திரம். தமிழில் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. இதே வேறு மொழியில் சொன்னேன்னா ஆஹா ஓஹோன்னு. இதுதான் தமிழ் தான் முதல் முதல் தோன்றிய மொழி. உலகத்தில் முதல் முதல் தோன்றிய மொழி தமிழ் மொழி தான். இந்த தமிழ் மொழியிலேருந்து தான் அத்தனை மொழியும் வந்தது தமிழ் மொழியால் தான். அப்போ உலகம் தோன்றும் பொழுது தோன்றிய ஒரு மொழி, இதை அழிப்பதற்காக அனைத்து பேரும் வந்து வந்து போகிறான் அழிக்கிறதுக்கு. எவனாலும் அழிக்க முடியாது. தமிழ் மொழியை யாராலும் அழிக்க முடியாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். அந்த மொழியில் நீங்கள் எந்த மந்திரம் சொல்கிறீங்களோ அது பலிக்கும், பலிதமாகும். தமிழ் மொழி போல் உலகத்தில் எந்த மொழியும் இல்லை. பாரதியார் கூட சொல்லுவார் இல்லையா, யாம் அறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் சிறந்த மொழி எதுவும் இல்லைன்றார். இப்போ இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை விளக்கத்தும் போது சொல்லுங்கள், உங்கள் வீடு பிரகாசமாயிடும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அப்படி கீச்சு அப்படி வைங்க, அப்படி ஜோதி எரியும். அப்படி ஜோதி அப்படியே வணங்கிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த ஜோதியை பார்த்துன்னு இருங்க. ஒரு மாதிரி வாசனை, வேப்பெண்ணெய் வாசனை ஃபுல்லாக உங்கள் வீடு உங்கள் இல்லம் பூரா அப்படியே பரவும். கண்ணுக்கு தெரியாத இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள்லாம் ஓடும், கிருமி ஓடும், கொசுகள் ஓடும், மனுஷனும் ஓடுவான். ஒரு 5 நிமிஷம் மட்டும் உள்ளே இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்துடலாம். வெளியே போயிட்டு திருப்பி வந்துடலாம். கரெக்டாக பாருங்கள். உங்கள் உள்ளத்தில் சுபிட்ச மரணம். அதே மாதிரி நீங்கள் அதை சுவாசிக்கும் போது உங்கள் பிரெயினில் இருக்கிற செல்ஸ்லாம் ரீஃப்ரெஷ் ஆகும். ஏன்னா 6 சுவை உண்ண சொல்லுவாங்க இல்லையா? நம்ம 6 சுவை உண்றோம்னா இல்லவே இல்லை. நமக்கு 6 சுவை உண்ணணும், 6 சுவை உண்ணணும். அந்த 6 சுவை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுவை நீங்கள் உண்ணவே மாட்டீங்க, அதுதான் கசப்பு. இந்த கசப்பு எண்ணெய், அதான் கசப்பான சம்பவத்தை அதை முள்ளால் எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற கசப்பான சம்பவங்களை உங்கள் இல்லத்தில் அந்த வேப்பெண்ணெயை ஏற்றி வைத்து வழிபட்டால் நீங்கள் எல்லாம் ஆனந்தமாக இருக்கலாம். ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லாம் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.